AmmanAstro channel நேயர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். ஒரு சில காரணத்தால வீடியோ அப்படிங்கிறது அப்லோட் பண்ண முடியல. இனிமேல் நம்ம வீடியோ அப்படிங்கிறது தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கும். இந்த வீடியோவில் அக்டோபர் மாதத்துக்கு உண்டான பலன்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதே மாதிரி விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் பதினஞ்சாம் தேதி, அதுவும் நவமி திதி புதன்கிழமையில இந்த அக்டோபர் மாதம் அப்படிங்கறத பிறக்குது. அக்டோபர் மாதம் ஒன்னாம் தேதியே சரஸ்வதி பூஜையும், அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி விஜயதசமியும் நமக்கு வருது. அக்டோபர் மாதத்துல புரட்டாசி மாதமும் ஐப்பசி மாதமும் இணைஞ்சே வரும் நமக்கு. இந்த அக்டோபர் மாதத்தோட கிரகநிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, சூரியன் வந்து கன்னி ராசியில அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு துலாம் ராசிக்கு போக போறாரு. செவ்வாய் வந்து துலாம் ராசியில இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு விருச்சிக ராசிக்கு போக போறாரு. புதன் வந்து துலாம் ராசியில இருக்கிறாரு. சுக்கிரன் வந்து சிம்ம ராசியில பத்தாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு கன்னி ராசிக்கு வராரு. குரு பகவான் வந்து மிதுன ராசியில பதினெட்டாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு கடக ராசிக்கு அதிசாரமா பெயர்ச்சி அடைய போறாரு. சனி பகவான் வந்து மீனத்துல வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. ராகு வந்து கும்பராசியில சஞ்சரிக்கிறாரு. கேது வந்து சிம்ம ராசியில சஞ்சரிக்கிறாரு. இப்படிப்பட்ட கிரக நிலைகளோடு தான் இந்த அக்டோபர் மாதம் அப்படிங்கிறது தொடங்குது. இந்த அக்டோபர் மாதத்துல தீபாவளியும் கந்த சஷ்டி விழான்னு சொல்லக்கூடிய சூரசம்ஹார நிகழ்ச்சியும் நமக்கு வருது. இப்படிப்பட்ட கிரக நிலைகளோடு இந்த அக்டோபர் மாதம் தொடங்குவதால கால புருஷ தத்துவத்தின்படி பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது, என்னென்ன பரிகாரம் செய்துக்கலாம் அப்படிங்கிறத விரிவாவே பார்ப்போம். சிம்ம ராசிக்காரர்களுக்கும் சிம்ம லக்னத்துல பிறந்தவங்களுக்கும் இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்க போகுது, அதோட இந்த குரு அதிசாரமும் உங்களுக்கு என்ன பலனை கொடுக்க போகுது அப்படிங்கிறதான் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறோம். மாதத்தின் தொடக்கத்துல உங்க ராசியிலேயே சுக்கிரனும் கேதுவும் இணைஞ்சிருக்கிறாங்க. சனி பகவான் வந்து வக்ர இயக்கத்துல இருக்கிறாரு. அதனால ஆரோக்கியத்துல பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கும். ஏதாவது காலையில நம்ம வந்து நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், சாயந்தரம் பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது ஒரு சளி, காய்ச்சல், இப்படி உடம்பெல்லாம் அணத்துற மாதிரி ஒரு சுறுசுறுப்பு இல்லாத மந்தத்தன்மையோடு இருக்கிற மாதிரி இருக்கும். உணவு விஷயத்திலையும் உடல் ஆரோக்கியம் சம்பந்தமாகவும் கொஞ்சம் அக்கறை அப்படிங்கிறத எடுத்துக்கணும். கும்பத்துல ராகு இருக்கிறாரு. அப்ப பொருளாதார நிலையில ஓரளவு உங்களுக்கு முன்னேற்றம் அப்படின்னு தான் சொல்லணும். கொடுக்கல் வாங்கல இருந்துட்டு வந்த பிரச்சனைகளும் குறையும். மனதுல இனம் புரியாத கவலை அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கும். பழச நினைச்சு கவலைப்படலாம், இல்ல பெற்றோர்கள் நினைச்சு, இல்ல அண்ணன் தம்பிகளை நினைச்சு, பெற்ற பிள்ளைகளை நினைச்சு, அப்படி நடக்காத விஷயங்களோ கூட இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோ, இல்ல இவங்கெல்லாம் நம்மளை பார்த்து ஏதாவது சொல்லிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு சஞ்சலம் அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கும்.
சுபகாரியம் அப்படிங்கிறத நீங்க முடிஞ்ச வரைக்கும் செய்துக்கிட்டீங்க அப்படின்னா வீண் விரயங்கள் அப்படிங்கிறது குறையும் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்துல. அதே மாதிரி சுக்கிரன் வந்து சிம்ம ராசியில பத்தாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு கன்னி ராசிக்கு போக போறாரு. உங்க ராசிக்கு மூணாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் அதிபதியான சுக்கிரன் உங்க ராசியிலேயே இருக்கும் பொழுது யோகமான அமைப்பு, புதிய ஒப்பந்தம் தொழில கிடைக்கும் உங்களுக்கு. தொழில்ல இது வரைக்கும் லாபம் இல்லோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா லாபத்தை கொடுப்பாரு. மூடி கிடந்த தொழிலுக்கு கூட திறப்பு விழா அப்படிங்கிறத காண்பீங்க. எப்படியாவது நம்ம தொழிலை முன்னேற்றணும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையோடும் செயல்படுவீங்க. தொழிலை விரிவு செய்யறதுக்கு நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி அப்படிங்கிறது உண்டு. அதற்குண்டான பண வசதி, இடவசதி எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தினர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு உண்டு. வங்கிகள்ல லோனுக்கு விண்ணப்பிச்சிருந்தீங்க அப்படின்னா லோன் கிடைக்கும். கூட்டுத்தொழிலிருந்து விலகி தனித்து செயல்பட தொடங்குவீங்க இந்த மாதத்துல. துலாம் ராசியில செவ்வாய் வந்து இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. இந்த மாதம் முழுவதுமே. கடைசியில தான் விருச்சிக ராசிக்கு போக போறாரு. உங்க ராசிக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நாலாம் இடத்துக்கும் ஒன்பதாம் இடத்துக்கும் அதிபதியான செவ்வாய் சகாயஸ்தானத்துல இருக்கிறதால உடன்பிறப்புகள் வழியில இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் குறைய போகுது. வாடகை வீட்டுல இருந்துட்டு வந்த நீங்க சொந்த வீட்டுக்கு இடம்பெயருவீங்க. உங்களுடைய தொழிலையும் சொந்த கட்டிடத்துக்கு மாற்றக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது இந்த மாதத்துல. புதன் வந்து இந்த மாதம் முழுவதுமே துலாம் ராசியில தான் சஞ்சரிக்கிறார். ரெண்டாம் இடத்துக்கும் பதினோராம் இடத்துக்கும் அதிபதியான புதன் சகாயஸ்தானத்துல இருக்கிறதால உங்களுக்கு நல்ல செய்தி வீடு தேடி வரப்போகுது. உடன்பிறப்புகளுடைய குணமறிஞ்சு நீங்க நடந்து கொள்ளுவீங்க. பிடிக்கல அப்படின்னா அவங்கள விட்டு விலகி வரவும் தயங்க மாட்டீங்க. அவர்களோடு இருந்துட்டு வந்த மனஸ்தாபம் நீங்க போகுது. சொத்து பிரச்சனையை சுமூகமா பேசி முடிக்கக்கூடிய காலகட்டம். தொழில் நடத்துபவர்களுக்கெல்லாம் புதிய பங்குதாரர்களை சேர்த்துக்கொள்ளலாமா, இல்ல அவர்களை விட்டு விலகலாமா, அதிக முதலீடு போடுவதற்கு கேட்ட உதவிகள் அப்படிங்கிறது கிடைக்கும். தொழில்ல விலகி சென்ற சொந்தங்கள் கூட உங்களை தேடி வருவாங்க. இனிமேல் வீடு வாங்கக்கூடிய யோகம், இடம் வாங்கக்கூடிய யோகம், இதுக்காக தேடிக்கிட்டு இருந்தவர்களுக்கு ரொம்ப நாளா வீடு கட்டணும் இல்ல புதுசா வீடு ஒண்ணு வாங்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருந்தவர்களுக்கும், இடம் வாங்கணும்னு முயற்சி பண்ணிட்டு இருந்தவர்களுக்கும் அதற்குண்டான முயற்சியில நீங்க வெற்றி பெறக்கூடிய காலகட்டம். உடல் நலம் சீராகிறதுக்கு உங்களுக்கு வந்து மாற்று மருத்துவம் அப்படிங்கிறது கை கொடுத்து உதவும். குரு பகவான் அதிசாரமா கடக ராசிக்கு போறாரு. அங்க செல்லக்கூடிய குரு பகவான் வந்து உச்சம் பெற்று சஞ்சரிக்க போறாரு. உங்க ராசிக்கு விரயஸ்தானத்துல குரு உச்சம் பெறுவதால சுப விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய மாதமா இருக்க போகுது. திருமண வயதுல இருக்கக்கூடிய பிள்ளைகள்லாம் இருந்தாங்க அப்படின்னா அவர்களுடைய கல்யாண வரன் அப்படிங்கிறது கைகூடி வரும். பிள்ளைகளுடைய சுப சடங்குகள், காதணி விழா, மஞ்சள் நீராட்டு விழா இதெல்லாம் நடக்கும் இந்த மாதத்துல. பயணங்கள் மூலம் உங்களுக்கு நல்ல பலன் அப்படிங்கிறது உண்டு. இதே மாதிரி பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் கூட இருக்குது இந்த மாதத்துல. குருவோட பார்வைக்கு அதிக பலன் இருக்கு அப்படிங்கறதால குழந்தைகளுடைய கல்விக்காக என்ன முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த முயற்சியில வெற்றி உண்டு அப்படின்னு தான் சொல்லணும். தாயால உங்களுக்கு நல்ல ஆதாயம் உண்டு. மற்றவர்களை சார்ந்து இருப்பவர்கள்லாம் தன்னிச்சையா இயங்கக்கூடிய மாதமா இருக்க போகுது. உங்களுடைய திறமைக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கலையேன்னு படாத பாடுபட்டுட்டு வந்தவங்களுக்கெல்லாம் திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்க போகுது இந்த மாதத்துல. குரு பகவான் வந்து பன்னெண்டாம் இடத்துல உச்சம் பெற்று சஞ்சரிக்க போறார். குரு பகவான் உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கும் எட்டுக்கும் உரியவர். எட்டுக்குரியவர் பன்னெண்டுல மறையறதால விபரீத ராஜ யோகம் அப்படின்னு தான் சொல்லணும். எட்டுக்குரியவர் வந்து நன்மை தரப்போறார். வறுமை நிலை மாறி செல்வம் வரப்போகுது. அருமையான வாய்ப்புகள் அப்படிங்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகுது. குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருந்து அதிக அளவுல நன்மைகளை கொடுக்க போறாரு. நாலு ஒன்பதாம் இடத்துக்குரிய செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து பாதகாதிபதி. அப்போ உயர்கல்வி, மதிப்பு, மரியாதை, புகழ், பதவி உயர்வு எல்லாத்தையுமே கெடுப்பவர் வந்து செவ்வாய். அப்ப குரு வந்து பன்னெண்டுல இருந்து நாலாம் இடத்தை பார்க்கும்போது அந்த பாதிப்பு அப்படிங்கிறது விலகி அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு பரிபூர்ணமா நடக்க தொடங்க போகுது சிம்மராசிக்காரர்களுக்கு. அதே சமயம் ராசிக்கு ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். ஆறாம் இடம் அப்படிங்கிறது ருணரோக சத்துருஸ்தானம். கடன், நோய், எதிர்ப்பு இது எல்லாமே உங்களுக்கு நீங்க போகுது. கடனிலிருந்து நீங்க விடுபட போறீங்க. உடல் ஆரோக்கியத்துல முன்னேற்றம் ஏற்பட போகுது. கடனால இதுவரைக்கும் நீங்க பட்டுட்டு வந்த பாதிப்புகள், தடைகள் அனைத்துமே பரிபூர்ணமா நீங்க போகுது. கடனை அடைப்பதற்கு வழிவகைகள் கிடைக்கும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல நல்ல பலன் அப்படிங்கிறது உண்டு. நீண்ட நாட்களா உடல்ல இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் சரியாகும். சனி பகவானால ஏற்படக்கூடிய தாக்கம் அப்படிங்கிறது குறையும். ஏற்கனவே உங்களுக்கு வந்து அஷ்டமத்து சனி அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு. அப்ப அவரால ஏற்படக்கூடிய தாக்கம் அப்படிங்கிறது குறையும். குருவோட பார்வை இருக்கிறதால அனைத்து விதத்திலையும் உங்களுக்கு நல்லது நடக்கும். தடைகள் அனைத்துமே தவிடுபொடியா மாறும். உங்களுக்கு உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் பதவி உயர்வு, சம்பள உயர்வுலாம் கிடைக்கும். வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீங்க. உயர்கல்வியில இருந்துட்டு வந்த தடைகள் நீங்கும். பன்னெண்டாம் இடத்துல குரு உச்சம் பெறுவதால குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சி ஏற்படும். குடும்பத்துல இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் குறையும். கணவன் மனைவிக்குள்ள இருந்துட்டு வந்த கருத்து வேறுபாடு மறையும். இழுபறியா இருந்துட்டு வந்த நிலைகள், தடைகள் அனைத்துமே இனி பரிபூர்ணமா நிவர்த்தியாக போகுது. சிம்மராசிக்காரர்களுக்கு புத்துணர்ச்சி பெறக்கூடிய காலகட்டமா இருக்கும். இந்த மாதம் முடிஞ்ச வரைக்கும் சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி சனிக்கிழமையில வழிபட்டுட்டு வாங்க. பணம் கொடுக்கல் வாங்கல மட்டும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். மாணவர்கள்லாம் படிப்புல கூடுதல் அக்கறையும் கூடுதல் கவனத்தையும் செலுத்தணும். இந்த அக்டோபர் மாதம் வந்து சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதமா இருக்கும்.